Tube Tamil வணக்கம். இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற எமது உலக செய்திகள் திரைப்பட காரியாலயத்திற்கு இப்பொழுது புலம்பெயர் நாடுகளில் இருந்து தொடர்ந்தேர்ச்சியாக தமிழர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஆஸ்திரேலியாவில் இருந்து துரை ரஞ்சினி தம்பதியர் வந்து இங்கிருக்கும் இளைஞர்களுடன் இணைந்து உணவை சமைத்து சாப்பிட்டு மகிழ்ந்து வடமாகாணத்தினுடைய பல முக்கியமான பகுதிகளை சுற்றி பார்த்து செல்லுகின்ற நிகழ்வு இன்று ஆரம்பிக்க இருக்கின்றது. இவர்கள் இங்கு வந்து காக்கைதீவு முதலாவதாக சென்று காக்கைதீவில் இருந்து மீனை வாங்கி மற்றும் மரக்கறி போன்றவற்றை வாங்கி இங்கிருக்கும் நமது சமையல் அறையில் எமது இளைஞர்கள் பணியாளர்களுடன் இணைந்து சமைத்து சாப்பிட்டு அதன் பின்னர் அவர்களுடன் உலக விவகாரங்கள் பற்றி கலந்துரையாடி புலம்பெயர் தமிழர்கள் என்ன விரும்புகின்றார்கள் என்பதை அவர்களுடன் பேசி அவர்களுக்கு வழிகாட்டி அடுத்து வர இருக்கின்ற முதலீடுகள் என்ன, அந்த முதலீடுகளுக்கு நீங்கள் விசுவாசமாக இருப்பது எப்படி என்று ஒரு வகுப்பை நடத்தி அதன் பின்னர் நம்பிக்கையுடன் விடைபெற்று செல்லுகின்றார்கள். இந்த வகையில் சென்ற வாரம் சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து அதிர்ஷ்டராஜன் தம்பதியர் வந்து சென்றார்கள். இப்பொழுது துரை தம்பதியர்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கின்றார்கள். இவர்களுடன் இணைந்து இந்த நாளை கழிக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் இங்கிருக்கும் இளைஞர்களுக்கும் பணியாளர்களுக்கும் உற்சாகம் தருகின்ற நாளாக மாறுவதை காண்கின்றோம். அதனால் தான் இப்படி ஒரு புதிய முயற்சியை எடுத்திருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் இலங்கையின் வடபுலத்தே அமைந்திருக்கின்ற காக்கை தீவு மீன் சந்தையில் நிற்கின்றோம். இந்த மீன் சந்தைக்கு நம்மோடு ஆஸ்திரேலியாவில் இருந்து திரு திருமதி துரை தம்பதியரும் வந்திருக்கின்றார்கள். இங்கு மீன்களை வாங்கி சென்று எங்களுடைய உலக செய்திகள் காரியாலயத்திலே அந்த சமையலை செய்து உலக மக்களுக்கு வழங்குகின்ற ஓர் உன்னத நிகழ்வு இதுவாகும். வாருங்கள் பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவில் இருந்து வருகை தந்திருக்கும் துரை அவர்களையும் அவருடைய பாரியார் ரஞ்சினி அவர்களையும் சில வார்த்தைகள் கேட்டு பார்ப்போம். துரை அவர்களே வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் காக்கைதீவுக்கு இன்றுதான் முதல் தடவை வருகின்றீர்களா?
ஓம்.
இதை பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கின்றது?
நல்லா இருக்கு. நான் இதை விட பெருசாக வர வேண்டும்.
எங்களோட ஊரில் இன்னும் பெரிய சந்தை இருக்குது. இதை சும்மா பார்க்குறதுக்குண்டு வந்திருக்கிறோம்.
நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள், எப்படி இருக்கிறது சந்தை? மேலும் பெரிதாக வர வேண்டும் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இங்கிருக்கும் மக்களுக்கு ஏலத்தில் வழங்குவதற்கு இந்த சந்தை ஒரு முக்கிய சந்தையாக இருக்கின்றது. சகலவிதமான மீன்களும் இங்கே கிடைக்கின்றன. பார்க்கலாம் பாருங்கள். இந்த சந்தை ஏலத்திற்கு மீன்களை விற்பனை செய்கின்ற சந்தை. ஆகவே பெரிதாக இருக்காது, ஆனால் மீன்கள் அதிகமாக இருக்கும். இங்கிருப்பவர்களை கேட்டு பார்ப்போம். முதலாவதாக, எப்படி இருக்கின்றது வியாபாரம் இன்றைய?
வியாபாரமா? வியாபாரம் சும்மா பரவாயில்லை, சும்மா போய்க்கொண்டிருக்குது வியாபாரம். மீன் வளர்ப்பு கொஞ்சம் குறைவு தானே, அதால் பரவாயில்லை, சும்மா நார்மலாக செய்கிறோம்.
எதற்காக மீன்கள் குறைவாக இருக்கின்றது?
மீன் வந்து இப்போ விலை காற்று மழைகள் வந்ததானே, அப்போ அந்த அதுக்காக மீன் கொஞ்சம் குறைவாக கிடக்கு.
மீன்கள் இந்தியா பக்கமாக போய்விட்டதா, இல்லை அப்படி இல்லை?
அவரை கேளுங்க.
இந்த மீன் சந்தை என்னென்ன சேவைகளை செய்கின்றது என்று எங்கள் உலக மக்களுக்கு சொல்லுங்கள்.
இந்த மீன் என்ன என்ன செய்ய வேண்டாம், மீன் எல்லாம் தொழிலாளர் வந்து கடத்தொழிலாளர் வந்து மீன் வந்து நாங்கள் இங்கே சந்தையிலேருந்து நாங்கள் கூறி மீனை விலைக்கு எடுக்கிறோம். எடுத்து நாங்கள் விற்று கொண்டிருக்கிறோம். அதான் அந்த உணவுகளை சாப்பிட்டு அவ்வளோதான். வேறு நாங்கள் ஒன்றும் இதால் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும்
வள்ளத்திலிருந்து வரும் மீன்களை ஏலத்திற்கு எடுத்து இங்கே போட்டு விற்பனை செய்கிறீர்கள்.
நாங்கள் விற்கிறோம். நாங்கள்
எப்படி இந்த விற்பனையில் வாழ முடிகின்றதா?
இதில் பெருசாக எங்களுக்கு லாபங்கள் பெருசாக பெறாது. முதல் ஒரு ஐம்பதாயிரம் முதல் விட்டால் ஐயாயிரம் இல்லாமல் போகும், பத்தாயிரம் இல்லாமல் போகும், இல்லை ஒரு ஐயாயிரம் பெறும், ரெண்டாயிரம் பெறும், ஆயிரம் பெறும். அதுதான் அந்த வியாபாரம். எங்கட சனத்தின் பார்வைக்கு என்ன இல்லாமல் மீனை வச்சிருக்கிறாங்க, மீனை இப்படி விளைவிக்கிறாங்க, இப்படி தான்றாங்க. நாங்கள் நாங்கள் உள்ளுக்கு எடுக்கிறது தான் விலை. வெளியே எடுத்து கொண்டு வந்து இங்கே நாங்கள் மலிவாக எடுத்து மலிவாக கொடுத்தா என்ன எங்களுக்கு லாபம் பெறாது. இப்போ கிலோவுக்கு எடுத்து விற்கிறேன்னு சொன்னால் கிலோவுக்கு இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் ஆயிரத்தி நூறுரூவா விற்றா நூறுரூவா தான் கிலோவுக்கு வரும். அதில் ஒரு இருபது கிலோ எடுத்தால் ரெண்டாயிரம் ரூபா தான் மிச்சம் பெறும். அதுலேயும் எங்களுக்கு நிறுவையால் போச்சுன்னு சொன்னால் ஆயிரம் ரூபா தான் பெறும். இது எங்களுக்கு இந்த இதில் எடுத்து கூத்துல எடுத்து நாங்கள் சில அந்த கிலோவுக்கு தாங்கொண்டு சொன்னால் அப்படி கிலோவுக்கு கொடுத்தோம்னு சொன்னால் அஞ்சு கிலோ மீனை ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்து போட்டு ஆயிரம் ரூபா படி அஞ்சு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ ஆயிரம் ரூபா கொடுத்தா ஐயாயிரம் ரூபாய் விற்கும், ரெண்டாயிரம் ரூபாயெல்லாம் போயிடும். இந்த கை கணக்கில் கொடுத்தா தானே எங்களுக்கு அந்த லாபமோ நட்டமோ எங்களுக்கு எல்லாம் விற்று முழுக்களும் விற்று முடித்த பிறகு தான் கணக்கு பார்ப்போம். கணக்கு பார்த்து காசு எண்ணி பார்த்தா காசு லாபம் வந்தால் சரி, நட்டம் வந்தால் குறையாம தான் இருக்கும்.
லாபம் நட்டம் சரியாக சொல்ல முடியாது, பெரிய லாபம் வர முடியாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த படகுகள் எல்லாம் வியாபாரத்திற்காக மீனுக்கு சென்று இப்பொழுது வந்து நிற்கின்றன. இந்த சந்தையிலிருந்து மற்ற இடங்களுக்கு ஏலத்திற்கும் மீன் சென்று கொண்டிருக்கின்றது. கடல் மேல் தன்னில் பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ என்ற ஒரு பாடலை தான் இந்த கடல் காட்சி நமக்கு காட்டுவதாக இருக்கின்றது. காக்கைதீவில் இருந்து ஆசாட் வீதி ஐந்து சந்தியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், மற்ற விடயங்களை நேரில் பார்க்கலாம்.
இந்த சமையல் அனைத்தையும் ஆஸ்திரேலியாவில் இருந்து வந்திருக்கின்ற துரை அவர்களின் பாரியார் ரஞ்சினி அவர்கள் மற்றும் சந்தோஷ் மற்றும் தங்கத்தமிழன், ரகு, மூர்த்தி, பாபு போன்றவர்கள் இணைந்து சமைத்திருக்கின்றார்கள். இனிமேல் அவர்களுடைய சுற்றுப்பயணம் யாழ்ப்பாணத்தை நோக்கி ஆரம்பிக்க இருக்கின்றது. இது நமது புதிய முயற்சிகளில் ஒன்றாகும். எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள். நீங்களும் வந்தால் இங்கே ஒரு முறை வாருங்கள். உங்களுடனும் சேர்ந்து பொழுதை கழிக்க இங்கிருக்கும் இளைஞர்களும் பணியாளர்களும் உற்சாகமாக காத்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக பணத்தை கொடுப்பது அல்ல, உதவி பொதிகளை வழங்குவது அல்ல, நாம் வந்து இந்த இளைஞர்களை உற்சாகப்படுத்தி போரினால் நொந்து போன இந்த மனங்களை ஆறச் செய்து ஒரு புது வாழ்க்கையை காட்ட முடியுமாக இருந்தால் அதுவே வெற்றியாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளின் புதியதொரு பரிமாணத்திற்காக டென்மார்க் உலக செய்திகளின் இலங்கை பிரிவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.